சர்வ முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் தொடர்ந்து போகக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஓணம் பண்டிகை. அந்த ஓணம் பண்டிகை எதனால் கொண்டாடப்படுகிறது, இதுக்கான வரலாறு என்ன, சரிங்களா? இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? இந்த ஓணம் பண்டிகையை நம்ம வந்து ஒரு கதையாகவே பார்த்துடலாம், சரிங்களா? இது வந்து ஒரு கேரளா மாநிலத்தில் தான் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. அங்கே வந்து அதிகமாக கேரளா மக்கள் தான் இது அதிகமாக கொண்டாடுறாங்க. எப்படி கொண்டாடுறது அந்த டேட் எடுக்காங்கன்னா, கொல்ல வருஷம் என்னும் மலையாள ஆண்டில் சிங்கம் மாதத்தில் ஹஸ்த நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோண நட்சத்திரம் வரைக்கும் இதுக்கு 10 நாளில் இப்பண்டிகையை கொண்டாடுவாங்க, சரிங்களா? ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுறது அந்த ஓணம் பண்டிகை. இது வந்து விஷ்ணுவோட ஒரு அவதாரத்தோட பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுது. அது என்னங்கிறத இன்றைக்கி நம்ம கதையில் பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய இந்த கேரளாவில் மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி ஒரு அரசர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த அரசர் எப்படி அங்கே அவதரிச்சார்னா, அதுக்கு முன்னாடி ஒரு காரண கதை இருக்குது. அதாவது கைலாய மலையில் சிவனும் பார்வதியும் இருக்கும்போது அங்கே வந்து ஒரு மாவிளக்கு இருந்துச்சு. அந்த மாவிளக்கில் அந்த திரி வந்து மெது மெதுவாக அணையக்கூடிய கண்டிஷனில் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு எலி என்ன செஞ்சுன்னா அந்த மாவிளக்குல இருக்க மாவை கடிக்க வந்துச்சு. அந்த நேரத்தில் பார்வதி தேவி அந்த விளக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த விளக்கு அணைய போகிற விளக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த எலி மாவை கடிக்கும்போது என்ன செய்யுதுன்னா, அந்த திரியும் சேர்ந்து இழுக்கிறதுனால அந்த விளக்கு சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த பார்வதி தாயி அந்த எலிக்கு வந்து எவ்வளோ ஒரு கருணை, இந்த கைலாயம் இருட்டாகக்கூடாதுன்னு சொல்லி அந்த விளக்கை வந்து தூண்டி விட்டுருக்கு, அதனால இந்த எலிக்கு நீங்கள் ஏதாவது வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்ட்ட ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க. சிவன் சொல்கிறாரு அது சாப்பிட தான் வந்துச்சுன்னு சொல்லி அவ கேட்கல. பார்வதி வந்து பிடிவாதமாக சொன்ன உடனே வேறு வழி இல்லாமல் சிவனும் அதுக்கு வரம் கொடுக்க ஒத்துக்கிட்டாரு. உடனே எலியை கூப்பிட்டு உனக்கு என்னப்பா வரம்னு கேட்கும்போது, இந்த மாதிரி என்னுடைய இனத்தில் உள்ள மக்கள்லாம் விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, அதனால் நான் வந்து ஒரு மன்னனாக மாற வேண்டும், அது மட்டும் இல்லாமல் என் அல்லல்ல குறையாத செல்வம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கேட்குறாரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு வரமும் கொடுத்துருந்தார் சிவன். இதே மாதிரி நீ பூலோகத்தில் பிறப்பா, உன்னுடைய பேர் மகாபலி சக்கரவர்த்தியாக இருக்கும், உன்னோட அல்லல்ல குறையாத தங்கமும் வயிறும் உன்னோட சேரும், நீ வந்து பூலோகத்தில் பேர் பெற்ற ஒரு அரசனாக இருப்ப அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்காரு. அந்த வரத்தின் பயனாக அந்த எலி வந்து அடுத்த ஜென்மத்தில் ஒரு மாவலி சக்கரவர்த்தியாக இப்போ இருக்கக்கூடிய இந்த கேரள தேசத்தில் பிறக்கிறார். பிறக்கும்போது அவர் சிவன் கொடுத்த வரம் என்னைக்கு பொய்யாக, அவர் வளர்ந்த உடனே ஒரு அரச குடும்பத்தில் வந்து அவரிடம் வந்து செல்வமும் வளமும் கொட்டி கிடக்குது. அதனால இப்போ கூட கேரளாவை நம்ம வந்து ஒரு தெய்வ பூமிம்பாங்க, கடவுளின் தேசம்பாங்க. அது வந்து மகாபலி சக்கரவர்த்தி ஆண்ட பூமி. அவரோட ஆட்சியில் வந்து அங்கே வந்து எந்த பஞ்சமும் இல்லை. அவர் எதை கேட்டாலும் இல்லைன்னு அவர்கிட்ட வந்து மக்கள் வந்து தொடர்ந்து படையெடுத்து போயிட்டே இருந்தாங்க. போய் அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ கேட்டாங்க. அவர் எதையுமே மகாபலி சக்கரவர்த்தி இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு குருவாக இருந்தவர் தான் சுக்கராச்சாரியார்.
சரிங்களா? சுக்கராச்சாரியர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, நவகிரகங்களில் ஒருத்தர கூட அவர் அசுர குரு. ஏன்னா மகாபலி சக்கரவர்த்தி ஒரு அசுர குலத்தை சேர்ந்த ஒரு அரசர்ன்றதுனால அவருக்கு வந்து குருவாகவும் இருந்து ஒரு வழி நடத்திக்கிட்டு இருந்தார். இந்த மகாபலி சக்கரவர்த்தியோட புகழ் வந்து எல்லா பக்கமும் பரவிச்சு. ஏன்னா அவர் வந்து நல்லவராகவும் இருந்தார், தான தர்மம் செய்யக்கூடியவராகவும் இருந்தார். இதில் என்ன தினமும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மக்கள் ஃபுல்லாக கடவுளை வணங்குவதை விட்டுவிட்டு மகாபலி சக்கரவர்த்தி பின்னாலே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மகாபலி சக்கரவர்த்தி போனால் உடனே பலன் கிடைக்குது, ஏதாவது கஷ்டம்னு போனால் அவர் வந்து ஏதாவது கொடுக்கான்னு சொல்லிட்டு இறைவனை வணங்குவது என்பதை அந்த மக்கள் வந்து விட்டுட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மகாபலி சக்கரவர்த்திகிட்ட போனால் பிரச்சனை தீந்துரும் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இது வந்து தேவர்களுக்கு பிடிக்கல. தேவர்களுக்கு பிடிக்காம இது வந்து பிடி போச்சுன்னா இறைவனான நமக்கு வந்து வழிபாடும் இருக்காது, ஒன்றுமே இல்லாமல் போயிடும். மக்கள் வந்து மகாபலி சக்கரவர்த்தியே கடவுளாக்கிட்டு போயிடுவாங்க. பூலோகத்தில் வந்து நம்மளை வந்து எதுக்குமே இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாரதர் வந்து என்ன செய்தாங்கன்னா, இதுக்கு வந்து ஏதாவது வழி பண்ணணும்னா மகாவிஷ்ணுவால் மட்டும் தான் இதை சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு போய் கேட்குறாங்க. மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு நான் என்ன செய்ய, அதாவது ஒரு கெட்டவனா ஒரு அசுரனாக இருந்தால் அழிக்கலாம், அவன் நல்லவன், நல்லவனாகவும் இருக்கிறான், தான தர்மமும் கொடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை எப்படி இது பண்ண அப்படிங்கிறது யோசிக்க. ஆனாலும் நாரதர் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா மக்கள் இப்படி விட்டால் மக்களோட மனதில் இருக்க தெய்வ பக்திங்கிறது அடிமட்டமாக போயிடுது. அது வந்து பெரிய பின்காலத்தில் ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மனம் வந்து இப்போ வந்து மக்கள் எல்லாமே பணத்தை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பணம் தான் கடவுளுங்க என்ன மக்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து இறைவனை வந்து அவங்க தேட மாட்டாங்க. அதனால நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணுங்க. உடனே இவர் என்ன சொன்னார்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு வாராரு. வந்து வாமன அவதாரம் எடுக்கார். வாமன அவதாரம்னா ஒரு சிறு பையன், சரிங்களா, ஒரு சிறு பையன் அவதாரமாக எடுக்கிறாரு. எடுக்கிறது அன்னைக்கு தான் அன்னைக்கு நம்ம இப்போ கொண்டாடுற நாள் இருக்காங்களா, அந்த நாளும் இவர் பிறந்த நாளும் ஒன்று தான். நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் தான் இதை கொண்டாடுவாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் மகாவிஷ்ணுவோட பிறந்த நாள், அதாவது இந்த வாமன அவதாரம் எடுத்த நாளும் அன்னைக்கு தான். அவர் எடுத்து வந்து மாவலி சக்கரவர்த்திட்ட வரம் கேட்க வந்திருக்கிறார். எல்லா மக்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மாவலி சக்கரவர்த்திட்ட இவரும் வந்து வரம் கேட்கிறார். எனக்கு தானம் வேணும்னு கேட்குறாரு. தானம் வேணும்னு கேட்கும்போது அரசவையில் மாவலி சக்கரவர்த்தி சொல்லிச்சா, உங்களுக்கு என்ன பார்க்க சிறு பையனாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன தானம் வேணாலும் கேளுங்க, இங்கே வந்து எதுனாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பெருசாக வேண்டாம், 3 அடி மண் வேணும் அப்படின்னு சொல்லி வாமனத்தான் இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவான் கேட்குறாரு. சுக்கராச்சாரியருக்கு சந்தேகம் வந்துட்டு, இது என்ன 3 அடி மண்ங்கிறது, இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்க மாதிரி அவர் உணர்ந்தார். இங்கே ஏதோ ஒரு தவறு நடக்க போகுது, அதனால தான் 3 அடி மண், அதுவும் இவன் ஒரு சிறிய பையனாக இருக்கான், இவன் கேட்குறான்னா அது ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு மாவல் சக்கரவர்த்தி என்ன சொன்னார்னா, இதை நீ தானத்தை நீ வழங்காத, இதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சுக்கராச்சாரியர் அறிவுறுத்துறாரு. ஆனால் மகாபலி சக்கரவர்த்தி அதை கேட்கல. ஏன்னா இது வரைக்கும் என் அரண்மனைக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது, நான் யாருக்கு வரம் கொடுத்துமே இங்கே வந்து யாருமே இல்லைன்னு கையோட போன கிடையாது. இப்போ இந்த வெறும் 3 அடி மண் இந்த மகாபலி சக்கரவர்த்தி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது எனக்குடைய இழுக்காகிறன்னு சொல்லிட்டு கொடுக்க சம்மதமாக என்ன செய்யறாங்க, தண்ணீரை எடுத்து தார வார்த்துக்கு உனக்கு தாரேன், 3 அடி மண் தாரேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் வாமனவர்மக்கு மகாவிஷ்ணு என்ன சொல்றாருன்னா, நான் எங்கெல்லாம் கால் வச்சு சொல்றேனோ அந்த 3 அடி மண் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு. அந்த 3 அடி இடம் மட்டும் எனக்கு கொடுக்க போதும் அப்படிங்கிறார். மகாபலி சக்கரவர்த்தி ஒத்துக்கிட்டு தண்ணியை தாரவார்க்க போகும்போது சுக்கராச்சாரியர் என்ன செய்யறாருன்னா, ஒரு வண்டாக மாறி அந்த தண்ணீர் வரக்கூடிய துளையில போய் உட்காந்துக்கிட்டாரு.
ஏன்னா தண்ணீர் கீழே சிந்தனா தானே இவன் செய்கிற தானம் பழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உட்காந்துக்கிட்டாரு. இதை உணர்ந்துக்கிட்ட கிருஷ்ண பகவான் என்ன செய்யறாருன்னா, தும்பை பிள்ளை எடுத்து அந்த தண்ணீர் வராத அந்த துளையில ஒற்றை குத்து குத்துறாரு. சுக்கராச்சாரியனு ஒரு கண் போய்விட்டது. இதனால தான் சுக்கராச்சாரியருக்கு வந்து ஒரு கண் தான் இருக்கும். அந்த ஒரு கண்ணை எடுத்தது யாருக்கெல்லாம் மகாவிஷ்ணு தான். ஒரு கண் போனதோட சுக்கராச்சாரியர் போய் ஒரு இடத்துல தூர போய் விழுந்துறாரு. அம்மா என்று அந்த வண்டோட வண்டா கதறி போய் கீழே விழுந்துருந்தாரு. இந்த தண்ணியும் கீழே சிந்தி கொடுத்த வாக்குன்படி நான் உனக்கு 3 அடி இடம் தாரேன்னு சொல்லி வாமன அவதாரம் சொல்லிட்டார். ஆனால் என்ன பிரச்சனைனா, வாமன வாக்கு கொடுத்து தண்ணி சிந்தின உடனே மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். எடுத்து என்ன செய்றார், முதல் அடியாக பூமியின் தரை அளக்கிறார், இரண்டாம் அடியாக வானத்தை அளக்கிறார், மூன்றாம் அடியை அளக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்போ மூன்றாம் அடியை எங்கே வைக்க, நீ சொன்ன வார்த்தை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு மாபலி சக்கரவர்த்திட்ட. மாபலி சக்கரவர்த்தி நம்ம கொடுத்த வாக்கு காப்பாற்றுன்னு சொன்னால் தலையில் உள்ள கிரீடத்தை கீழே இறக்கி வைத்து இந்த தலையில் வையுங்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே மூன்றாவது அடியாக வாமனக்கூடிய மகாவிஷ்ணு மகாபலி சக்கரத்தின் தலையில் வைக்கும் போது என்ன ஆகிறதுனா, 3 அடிகள் எங்கெங்கே வைக்கிறார் அதெல்லாம் இவனுக்கு சொந்தம் என்று படுகிறால் மகாவிஷ்ணு கேட்கிறாரு, இப்போ மகாபலி சக்கரவர்த்தியை நீ வந்து உன் தலையில என் காலத்துக்கு வச்சுட்ட, இவன் நீ எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மகாபலி சக்கரவர்த்தி அதை ஒத்துக்கிட்டாரு. உடனே என்ன செய்தாருன்னா, மகாபலி சக்கரவர்த்தியை கைது பண்ணி பாதாள லோகத்துக்கு கூட்டு போறாரு. என்னதான் கிருஷ்ண பகவான் இது சூழ்ச்சி செஞ்சிருந்தாலும் அவன் வந்து ஒரு தர்மஸ்தான். மகாபலி வந்து நேர்மையாக வாழ்ந்தவன், தர்மம் பண்ணாங்க. அதனால உனக்கு என்ன ஒரு வரம் வேண்டுமானாலும் கேள்வி தாரேன்னு சொல்லி மகாவிஷ்ணு கேட்குறாரு. ஏன்னா இது பண்ண வேண்டியது காலத்தின் கட்டாயம். நீங்கள் பொண்ணு பொருளும் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்க, நீ கொடுத்துட்டே இருந்தால் மக்களுக்கு வந்து பணம் தான் பெரிதுங்கிறதுக்கு வந்து பக்தி மார்க்கு வந்து மாறிடுவாங்க. அதனால உன்னுடைய கைது வந்து தேவைப்பட போச்சு. ஆனால் கவலைப்படாத, நீ சொர்க்கத்தில் நலமோடு இருப்பாய். அதனால் உனக்கு ஒரு வரம் ஏதாவது கேட்கணும்னா கேள்வி தாரேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மக்களுக்காக தான் நான் வாழ்ந்தேன், இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்காக தான் வாழ்ந்தேன், என் வாழ்வையே இவர்களுக்கு தானம் கொடுப்பெல்லாம் சொல்லிட்டேன். இந்த மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மகாவிஷ்ணு சொல்றாரு, கவலைப்படாத, வருடத்திற்கு ஒரு முறை இந்த மக்கள் வந்து நீ அவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டாங்க. இன்னைக்கு நான் இப்போ அவதரிச்ச இந்த நாளில் உனக்கு வந்து விழா மாதிரி எடுப்பாங்க, நீ செஞ்ச அனைத்து உதவிகளும் அவங்க நினைச்சு பார்ப்பாங்க. அதாவது கொல்ல வருஷம் மலையாள சிங்க மாதத்தில் ஹஸ்த நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோண நட்சத்திரம் வரைக்கும் 10 நாள் உன்னை வச்சு கொண்டாடுவாங்க. சரியா, உனக்காக கொண்டாடுவாங்க. உனக்கு பிடிச்ச அந்த அரிசி மாவு, ஏன்னா இது ஃபஸ்ட்டு நம்ம கைலாசத்தில் அதுலேருந்து ஆரம்பிச்சது, அரிசி விளக்குலேருந்து ஆரம்பிச்சது. அந்த அரிசி மாவால் உனக்கு கோலமிட்டு இந்த மக்கள் உன்னை வரவேற்பாங்க. நான் உன்னை அன்னைக்கு இன்னைக்கு அழைச்சிட்டு வந்து அன்னைக்கு இரவு முழுவதும் எல்லாருக்கும் வீட்டுக்கும் அழைத்து சென்று உன்னுடைய மக்களை உன்னை பார்க்க வச்சுட்டு மறுநாள் சூரிய உதயத்துக்கு முன்னே உன்னை மறுபடியும் இங்கே கூட்டு வந்துடுவேன் சொர்க்கத்துக்கு அப்படின்னு சொல்லி வார்த்தை கொடுப்பார். அந்த வாக்கின்படி தான் நம்முடைய மகாவிஷ்ணு மாபலி சக்கரவர்த்தியை தினமும் அந்த கரெக்டாக அந்த திருவோணம் அன்னைக்கு கொண்டு வராங்கிறதுக்காண்டி தான் இவர்கள் வந்து ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்க. அதனால தான் மாவால் கோலங்கள் இட்டு அந்த மாவலி சக்கரத்தை வரவேற்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அவரால் உதவி பெற்றவங்களா அந்த நன்றி கடனாக இன்னைக்கு அவர்கள் வரவேற்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் அழகான கோலங்கள் போட்டு வருக வருக என்று அவரை வரவேற்கிறாங்க. மாவலி சக்கரவர்த்தியும் இரவில் அன்னைக்கு வந்து எல்லார் வீட்டையும் போய் பார்த்து அவங்கள ஆசீர்வாதம் பண்றாரு. கூட மகாவிஷ்ணு வருவதனால, மகாவிஷ்ணு கூட யார் இருக்கா, லட்சுமி தேவி இருப்பதனால, மகாவிஷ்ணு வீடும் நம்ம பாதம் பட்டதுன்னா அங்கே வந்து லட்சுமி கடாட்சம் என்பது இருக்கும் என்பதனால தான் மக்கள் வந்து இதை ஆண்டுதோறும் கொண்டாடுறாங்க. இது வந்து ஒரு ஐதீகமாகவும் கடைபிடிக்கப்படுது. சரிங்களா?
மகாவிஷ்ணு எடுத்த ஒரு அவதாரத்தில் வாமன அவதாரமும் இதோட தொடர்பு கொண்டதுனால அவரையும் சேர்த்து வணங்குறாங்க. இதனால தான் அங்கே வந்து ஓணம் பண்டிகைங்கிறது கொண்டாடப்படுது. இப்போ உங்களுக்கு ஓணம் பண்டிகை எதனால் கொண்டாடப்படுகிறது, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வீடியோவில் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.